அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து பச்சை பயிறு வச்சு ஒரு சூப்பரான குழிப்பணியாரம் ரெசிபி தான். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வந்து வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சூடாக சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் நமக்கு நல்லா வரும். இப்போ இந்த குழிப்பணியாரம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் பாசிப்பயிறு வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவி வந்து தண்ணி வடிய வச்சு வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ அளவுக்கு வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு பாசிப்பயிறு வந்து நம்ம கூட குறைய வந்து நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஊற வச்சு நான் தண்ணி வடிய வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இந்த பாசிப்பயிருக்கு தேவையான நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நம்ம நிறைய சேர்க்காம கொஞ்சமாக வந்து துளிச்சு துளிச்சு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு தேவையான தாளிப்பு வந்து நம்ம சேர்த்துடலாம். ஒரு சட்டி எடுத்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 மீடியம் சைஸ் பல்லாரி வந்து பொடிசாக சாப் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம வேணும்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருவேப்பிலை பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கல, வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்து நான் வந்து மற்ற மசாலா தூள் எல்லாம் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறம் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கறி மசாலா தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா நூடுல்ஸ் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், இது நம்ம வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம விட்டுடலாம். நான் டேஸ்ட்டுக்காக நான் வந்து நூடுல்ஸ் மசாலா வந்து நான் வந்து கொஞ்சமாக அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வந்து நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மசாலாவோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வந்து ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நல்லா வந்து நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நூடுல்ஸ் மசாலா வந்து நான் சேர்த்துருக்கேன். நம்ம வேணா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் கறி மசாலா தூளும் நம்ம வந்து மிளகுத்தூள், அப்புறம் வந்து நம்ம இல்லைன்னா நம்ம தனி மிளகாய் தூள் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பச்சை பயிறு அதோடு சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து குழி பணியாரம் அந்த கல்லை வந்து நம்ம ஊற்றிடலாம். இந்த பேட்டோட நம்ம கருவேப்பிலை மல்லியெல்லாம் வேணால் நம்ம பொடிசாக நறுக்கி இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழி பணியார கல்லை வந்து நம்ம எண்ணெய் இந்த மாதிரி தடவிட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்று நம்ம வந்து ஊற்றி எடுத்துடலாம். ஒரு சைடு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மறு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா நம்ம நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டு மறு சைடு நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம குழிப்பணியாரத்தில் நடுவில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு நம்ம குத்தி பார்த்தோன்னா நமக்கு வந்து மாவாக இல்லாமல் நமக்கு வந்து வெறுமனையாக வரும். அப்படி வந்துச்சுன்னா நமக்கு வந்து வெந்துட்டோன்னு அர்த்தம். நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா வந்து குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டான நமக்கு பச்சை பயிறு குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம இது வந்து நம்ம தேங்காய் சட்னி அப்புறம் வேறு எந்த சட்னியோட நம்ம மேட்ச் பண்ணி சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கிட்ட இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.